சொன்ன டைமுக்கு வர மாட்டான். இவனை வச்சு கொண்டு நாங்கள் இப்படி இந்த ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு வர்றதால. வா மைசே, வா மைசே, இங்கே வேறும் வேறம் வேறம்.
Good morning coach.
இந்த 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 மரியாதை பண்பெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
உன்னை என்னடாப்பா இது இது இதோ நீ ஃபுட்பால் கோச்சுக்கு வர்ற லட்சணம்.
நீங்க நீங்க ஷோர்ட்ஸ் ஷோர்ட்ஸ் போடணும்னு சொல்லி.
சரி ஓகே, ஏதோ வந்துட்டே உன்னை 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 வச்சு தான் இப்போ நாங்கள் இதை நாங்கள் சிறப்பாக செய்யணும்.
ம் ஓகே.
சரி வா,
எங்க போல தாங்க.
போல் உண்டை தர்ற இருக்கட்டும்.
ஆ
கிரவுண்டை சுற்றி ஒரு அஞ்சு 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 ரவுண்டு மேலே ஓடு பாப்போம்.
கிரவுண்ட் அஞ்சு ரவுண்ட் ஓடணுமோ?
ஓடுறாப்பா, கமோன் வா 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 ஓடு.
ஆமா ஆமா. ஐயோ
என்ன ஐசே, எலும்பு எலும்பு.
என்னால இயலாது கோச். ஐயோ என்னால இயலாது கோச்.
ஒரு ரவுண்ட்ல என்ன இது? எலும்பு, ஓடலாம் ஓடலாம்.
ஐயோ ஆமா ஆமா.
Come on come on
என்னன்னு இந்த ஃபுட்பாலை விளையாடுறாங்களோ தெரியல.
come on.
ஆமா ஐயோ
Okay ஓகேயா?
ஐயோ என்னால இயலாது coach.
Okay, well done well done. Okay okay, அஞ்சு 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 finish. Okay, push up push up push up.
புஷ்ஷப்பா என்னதுக்கு அதெல்லாம்?
எர்றாப்பா, என்ன இங்க நிக்க? எர்றா புஷ் அப்
எத்தனை?
எடு.
அஞ்சானே ஐம்பதோ?
ஐம்பது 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 எடு புஷ் அப் எடு.
பாட்டு வருது.
இப்படி குத்து.
ஆ ஆ
ஆ மூக்கு முட்டி வரணும். ஆ ஆ எடு. என்னய்யா படுத்தே இருட்டி. எலும் எலும் எலும்.
ஆமா எனக்கு போல் அடிக்கிறது மட்டும் சொல்லி கொடுங்க, வேற ஒன்றும் வேண்டாம்.
ஓகே சரி வா, சரி வா. ஓகே, இனி இவ்வளோ ஓகே.
ஆ
உனக்கு ஒரு கோல் போஸ்ட் செட் பண்ணி தாரேன்.
ஆ
ஃபோக்கஸ் யா. Okay Okay.
okay okay.
அடே ஓகேயா?
ஓ எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே.
ஓகே ஓகே தானே?
யா
இதான் போல்.
இதான் போலோ.
அங்கே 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 வேறு அந்த அந்த ரெண்டு இதே நடுவுக்கெல்லாம் கோல் போஸ்ட் நினச்சிக்கோள்.
இவ்வளோ பெரிய கோப்பு கோல் போஸ்டோ பத்து மீட்டருக்கு மேலே வரும் போலோட.
ஓ, இவ்வளோ பெரிய கோல் போஸ்ட். அடே நீ முதல்ல பத்து மீட்டருக்கு அடி, பிறகு நான் கோல் போஸ்ட் நான் மாற்றி காட்டுறேன். ஓகே தானே?
ஓகே
ரெடி? ஓகே
இப்போ வேறுங்க இந்த அடி அப்படின்னு
ஓகேயோ?
போலங்க.
எங்க
அதான் காணல போல
போல்? அந்த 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 இதெல்லாம் கிடாக்கு. திருப்பி போய் அடி. கால் திரும்பி ஒன்று மாதிரி அங்கே அங்கே கிடாக்கு.
வந்தோட திரும்பி
போடா திருப்பி அடி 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 அடிடா. போலை பார்த்து அடிக்க சொன்னா எங்க அவன் கொஞ்சம் தட்டி விடு, கோழுக போ கொய்யாலே.
ஆ
அடே இந்தாடா, என்ன
அடிக்க பாருங்க இந்த முறை.
இங்க வேற நீ ஒன்றும் அவ்வளோ தோறதுக்கு ஒன்றும் அடிச்சு கழிக்க தேவையில்லை.
என்ன? ஓகே
நான் தான் கோல் போஸ்ட் நினச்சிக்கோ.
ஓகே
இந்த ரெண்டு கைக்குள்ள சரியோ, நீ ஓங்கி வந்து இந்த இதுக்குள்ள போலை வெளுத்து பார்ப்போம்.
ஓ ஓகே விழுங்க.
ஓகேயோ?
ஓகே ஓகே ஓகே.
சரியானே? ஓடாத்துக்கலையம்மா. Come on.
என்ன கோச் எப்படி அடி இந்த முறை? நான் பாஸ் கோச்.
நீ பாஸ்டா?
Good.
கொஞ்சம் கொஞ்சம் மண்டா என்ன பாஸ்டே ஆக்கியிருப்பேன்.
Oh so sad
வா திருப்பி வா.
கோச், இன்னும் முடியலையா எனக்கு?
என்னடாப்பா? அடே உன்னைய வச்சு நான் இன்னும் தொடங்கவே இல்லை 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 இல்லடா.
அப்போ இவ்வளோ நான் கவலை கஷ்டப்பட்டு நான் இதுக்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் காணாடாப்பா. நான் உன
அப்போ இப்போ என்னத்துக்கு ஓகே இப்போ என்னத்துக்கு என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க இதில் வச்சு?
அடே நீ உனக்கு ஃபுட்பால் விளையாடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஓ
ஆனால் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் காணாது.
ஆ
அது அந்த அதுக்கான தேவையான பயிற்சி தேவை.
ஓகே.
அது இந்த ஒன் வீக்கில் உனக்கு கொடுத்து கொண்டு போயிடலாடாப்பா.
ஒன் வீக்ல என்ன எங்க விட்டுங்க அப்படிங்க?
அடே நான் உனக்கு ஏன் உன்னண்டைக்கு பழக்கிறன்ற விஷயமே தெரியாதோ?
இல்லை
அடே வார வார நான் ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்று ஜூலை வந்து valvai நலம்புரிச்சிங்க நான் நடத்துகிற valvai நலம்புரிச்சாங்க நடத்துகிற பதினெட்டாவது கோடை விழாலோட நடக்குது.
அந்த இதுக்கு என்ன கூட்டின்னு போறீங்க?
அதுக்கு தாண்டா உன்னையும் ஒரு ஒரு ஃபுட்பால் டீம் ஒன்று தயார் தயார்படுத்தி.
நான் அங்க போறதுக்கு தான் தெரியும்.
ஓ
இந்த வாட்ஸ்அப்ல அட்ரஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம் ம் சொல்லு.
எந்த இடம் என்ன தெரியும்? Rounds of playing field Croydon C R zero four R W.
ம் ம் ஓ எல்லாம் சரி எடுத்து வச்சு அப்போ நீ அங்கே நீ அங்கே போய் கொத்துரட்டியும் கூழும் குடிக்க தான் நான் பிளான் பண்ணி.
ஆ அதுக்கு தான் பிளான் போடுறேன் நான்.
டே அது அங்கே போய் குடிக்கலாம். ஆனால் நான் இன்னும் ஒரு பெரிய ஒரு விளையாட்டு வீரனா மா மாற்றலாம்னு பார்த்தா அது சரி வராது போல.
ஆ
ஏன்டா ஏனண்டாடாப்பா அங்கே இப்போ ஃபுட்பால் டீம்ண்டா இப்போ நாங்கள் இப்போ கொஞ்சம் பேர் மட்டும் போகிற இல்லை.
அப்புறம் ஆ
அது ஐரோப்பா ரீதியால் இல்லை அன்னு நிறைய கலாங்கள் வருது, நிறைய விளையாட்டுகள் வருது. அப்போ எல்லாம் நடக்குது.
ம்
அதுக்கு எங்கள் இந்த பயிற்சி காணாது.
உலங்குதோ?
ஸோ நாங்கள் இன்னும் ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தோம்டா பத்தொன்பதாவது கோடை விழாக்கு போடலாம்.
ஆ அப்போ இந்த வருஷம் நம்ம
இந்த வருஷம் போகலாம்னா ஒரு ஒரு மாற்று வழி இருக்குது.
என்ன மாற்று வழி?
இந்த முறை புதுசாக பெண்கள் உத உதைப்பந்தாட்டம் வந்து வைக்கணும்.
அதுக்கு நான் தான் கோச் உங்களோட டீம்ல தெரியும். போல தாங்க போல தாங்க போல தாங்க.
உனக்கு கோச்ச கொய்யால பந்தை பிடிக்க தெரியல கோச்சு வேணுமெண்டா உன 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 உனக்கு பொம்பளை கெட்டா போடுவோம்.
ஆ
போட்டுட்டு ஒரு பெண்கள் அணி இந்த இதுக்கு போவேன் நீ பேசாம.
அப்ப இந்த முறை உங்களோட டீம் பெண்கள் டீம் கப் எடுக்கணும் என்றதுக்காக என்ன கொண்டு விட போறீங்க?
ம் ம்
அடிய பாருங்க, நான் ரெடி.
கோதாரி ம் நல்லா ரெடி.
அடிச்சுமே
நீ இப்போ இருக்கிற பயிற்சியோட போனா எங்க எங்க உன்னையும் சேர்த்து இல்லை என்னையும் சேர்த்து விடுவாங்க.
ஆ
எங்க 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 சொல்லுவா அப்பம் கிரவுண்டுக்கு வெளியில பந்து உறக்குற வேலைக்கு தான் விடுவாங்க.
எங்கே விடுவாங்க?
ஸோ உங்களுக்கு பயிற்சி தேவை.
அப்புறம் நாங்கள் ஒன்று செய்வோமா?
ஓ சொல்லு.
நாங்கள் வடையா போய் சரியோ வடையை சாப்பிட்டு கூப்பிட்டு வடையா அந்த இதில் வடையை சுற்றி பார்த்துட்டு வடையா இங்கே வந்துட்டு வருவோம்.
ஓ ம் ம் சரி சரி, அப்போ நாங்கள் அடுத்த வருஷம் விளையாட்டுக்கு போவோம்.
ஏன் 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 எங்களுக்கு இந்த தேவையில்லை வேலை? ஓ போன வருஷம் சொன்னாங்க இந்த வருஷம் போக, இந்த வருஷம் சொல்லுவோம் அடுத்த வருஷம் போக, அடுத்த வருஷம் வேலை ஆட்டல் அதுக்கு அடுத்த வருஷம் போவோம் நாங்கள்.
இந்த ம் ஓ மக்களே, நீங்களும் வார ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதிமூன்று valvai நலன்புரிச் சங்கம் நடத்துகிற மாபெரும் பதினெட்டாவது kodai விழா மிக பிரம்மாண்டமாக வந்து London இல் நடக்குது. நீங்களும் வாங்கோ, விளையாடுறார்கள் வந்து விளையாடலாம், சாப்பிட்றார்கள் சாப்பிடலாம், ஓ கூழ் குடிக்கிறார்கள் கூழ் குடிக்கலாம்.
எங்களை பிள்ளையாக்கல. ம்
அப்படி அப்படி நிறைய கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்றாக இருந்து கூடி குழாவி மகிழ்கின்ற தருணம். நீங்களும் வாங்கோ.
ம் ஓகே இப்போ ஓலை போடுங்க, நீ போடுங்க அடிச்சாரு.
ஓகே, ஒரு கடைசியாக அடிச்சு விடுவா பந்து ஓடுறாங்க.
மண்ணின் மைந்தர்கள் நினைவாக valvai நலன்புரி சங்கம் பிரித்தானியா நடத்தும் பதினெட்டாவது ஆண்டு kodai விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஐரோப்பியா ரீதியிலான உதை பந்தாட்ட சுற்று போட்டி, பெண்களுக்கான வலைபந்தாட்ட போட்டி, கரும்பந்தாட்ட போட்டி, கபடி, கழிழுத்தல், சிறுவர்களுக்கான தடகள போட்டி, பெண்களுக்கான பாடபந்து போன்ற பல வினோதமான ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டிகள் ஒரே நாளில் ஒரே திடலில். மொத்த பரிசு தொகை பத்தாயிரம் பவுண்ட். மண்மனம் மாறாத தாயக உணவு விருந்துகளுடன். நாள் பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. Round shop playing field, Croydon, C R zero four W. அனைவரும் வாரீர்.